அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான ஆராய்ச்சி பதிவு. ஒரு ஆராய்தல் தன்மையின் வெளிப்பாடு தான் இந்த இப்போ நான் பேச போறேன். பெண்கள் கற்பு நெறியிலிருந்து தவறுகின்ற நிலை, ஆண்களும் கற்பு நெறியிலிருந்து தவறுகின்ற நிலை, கணவனை மதியாத நிலை, கல்யாண வாழ்க்கை சிறப்பில்லாமல் கல்யாணத்துல வந்து புருஷன் கணவன் மனைவி சேர்ந்திருக்காமல் கோர்ட்டு வரைக்கும் போற அமைப்பெல்லாம் நம்ம சரியா பார்க்காமத்தான் திருமணம் பண்றதுனாலதான் அது ஏற்படுகிறதே தவிர நம்ம ஜாதகத்தை சரியா அனலைஸ் பண்ண தெரியலன்னு தான் அர்த்தம். ஏன்னா கர்மாவை வந்து நம்ம அணுவிக்கு பிறந்தவங்க தான், அதுல மாற்றம் கிடையாது. ஆனால் சில அறிவுஜீவிகள் என்ன கேட்பாங்க, பொருத்தம் பார்த்து கல்யாணம் பிடிச்சதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டுருவாங்க. முதல்ல வந்து எப்படி பொருத்தம் பார்க்கணும்னே யாருக்கும் தெரியாது. அப்ப ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன கிரக அமைப்பு இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் நான் மேற்சொன்ன கற்பு நெறியில் தவறுதல், அப்ப கணவனை துச்சமாக மதிக்கக்கூடிய தன்மை, மனைவி கணவனை துச்சமாக மதித்தல், கணவன் மனைவியை துச்சமாக மதித்தல். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வாழ்வதற்குண்டான மன பற்றுதல் வந்து வேணும். இந்த பற்றுதல் இருந்தா எந்த காலத்திலையும் வந்து பிரிவதற்கு மனசு இருக்காது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து குழந்தைகளை இழுத்துட்டு என்ன சொல்ற, அம்மா வீட்டுக்கு போய் எல்லாம் செஞ்சுட்டு அப்படியாக்கும் இப்படியாக்குன்ட்டு உட்காந்துருப்போம். அவர் சரியில்லை, அவர் சரியில்லைன்னா அவர் சரியில்லைங்கிறது காரணம் என்னங்கிறது வந்து ஓன் ஜாதகத்துல பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் சமூகத்தில் நிறைய இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னோர்கள் கிடைக்கும் போதெல்லாம் செய்த சிற்றின்ப தவறுகள் தான். கிடைக்கும் போதெல்லாம் செய்த சிற்றின்ப தவறுகள், அந்த தவறுகளினால் தான் கிரக நிலைகள் வந்து அந்த மூவிங் அப்படி டயத்துல குழந்தைகள் பிறந்துடும். இது நல்லா இருக்கும். இது வந்து அப்ப என்ன சொன்னா, யார் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ சூரியனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அங்க பிரச்சனை வந்துடும். சூரியனுடைய நட்சத்திரத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் பிரச்சனை வந்துடும்.
ஏன்னா சூரியனுக்கு பக்கத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் தானே. சூரியனுக்கு பக்கத்திலே இருக்கட்டும், அடுத்த கட்டத்துல இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. சூரியனோட சேர்ந்திருந்தாலும் ஒண்ணும் செய்யாது. நீங்க கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அவன் கல்யாணத்துல பாதிக்கப்பட்டு. எனக்கு தெரிஞ்சு உத்தர நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தைக்கு, உத்தர நட்சத்திரத்துல ஒரு குழந்தைக்கு சுக்கிரன் நேசம். அப்ப அந்த சுக்கிரன் நேசம் அப்படின்னு ஒண்ணு 35 வயது, அதாவது வந்து 15 வயதில் குழந்தைக்கு கல்யாணம், சொந்த தாய் மாமனுக்கு தூக்கி வளர்த்தவனுக்கு. அப்ப எப்படி ஏற்ற இறக்கம் இருக்கு இதுல வந்து 15 வருஷம் வந்து என்ன சொல்றான்னா வந்து வெளிநாட்டுல இருந்தான். இதுல 2 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அதற்கடுத்து இப்ப வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டாலும் கணவன் மனைவி கருத்து மோதல்கள். இப்ப பொண்ணுக்கு வந்து 40 வயதுக்குள்ள, புருஷனுக்கு வந்து 50 வயதுக்கு மேல, அவனுக்கு என்ன வந்துருச்சு? பராலிஸ் அட்டாக் வந்துருச்சு. பராலிஸ் அட்டாக் வந்து அந்த குழந்தையை வந்து நல்லபடியா காப்பாத்தி சரி பண்ணி நீட் பண்ணி நம்மளிடம் ஜாதகம் பார்க்க வந்தது. அவனை வந்து என்ன சார் வீட்டுக்குள்ளே எந்திரிச்சு நடக்கிற அளவுக்கு வச்சோம். அது கடவுள் நமக்கு சில சொல்லிக் கொடுத்த விஷயங்களை, கலைவாணி சொல்லி கொடுத்த விஷயங்களை இப்படி பிரயோகம் பண்ணுங்க, அந்த ஆள் வந்து கொஞ்சம் நடப்பார். மற்றபடி அந்த ஆள் அளவு ஒரு பிரயோஜனம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னாச்சு. காரணம், அந்த உத்தர நட்சத்திரத்தில் சுக்கிரன், சுக்கிர திசை ஸ்டார்டிங் என்னாச்சு? மாமாவுக்கு ஆப்பு வச்சிருச்சு. ஓகேவா? அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் 22வது நட்சத்திரமாக ராகுவுடைய நட்சத்திரம் வரும். அப்ப ராகுவுடைய நட்சத்திரம் 22வது நட்சத்திரமா வரும்னா என்ன செய்யும்? விபத்தை கொடுக்கும், நோயை கொடுக்கும், எல்லாம் கொடுத்து என்ன சொல்றான்னா அவர் வந்து என்ன சொல்றான்னா முடக்குவாதத்தை கொண்டு விட்டுருவார். இல்ல வேற ஏதாவது ஒரு விதத்துல வந்து என்ன சார் ராகு என்னத்தையே பண்ணுவார். அதற்கு அடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து ராகு இருந்தால் கண்டிப்பாக கணவனுக்கு சரியான மரியாதை இருக்காது. மனைவியாக இருந்தால் மனைவிக்கு சரியான மரியாதை இருக்காது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு உட்காரக்கூடாது. உட்கார்ந்து இருந்தா சார் பெருசா பிரமாண்டத்தை கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். பிரமாண்டத்தெல்லாம் கொடுக்க முடியாது, சீரழிவை கொடுப்பார். பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. என்ன லெவலுக்கு? ஹை லெவல் உத்தியோகம் அந்தஸ்துல வரும். கடைசியில வந்து தாலி கட்டுற விஷயத்துல வந்து என்ன சொன்னா சுக்கிரன் வந்து என்ன சொன்னா ஆப்பு வச்சு விட்டுருவான். சுக்கிரன் ராகு கனெக்டிவிட்டி ஆயிருது இல்லையா? சுக்கிரன் ராகு கனெக்டிவிட்டி ஆகும்போது என்ன சொன்ன, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா ராகு உட்காந்தா எப்படி இருக்கும்? ஐயா வந்து என்ன செஞ்சிருவாரு? கல்யாணத்தை கெடுத்து போடுவாரு. கல்யாணத்தை கெடுத்து போடுவார். ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு உட்காரும் போது, ஏன்னா அங்க கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கு, அப்ப மாத்தி தலை மாத்தி உட்காந்துரும். அதுக்கடுத்து ராகுவின் நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன். இந்த மாதிரி பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயங்கர போராளியா இருப்பான். எதற்கெடுத்தாலும் எதிர்த்து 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 என்ன சொல்றான், அவருடைய ஆர்கியூமெண்ட் போறான், கணவனை மட்டம் தட்டுவதாகவே இருக்கும். அதே சமயத்துல கணவன் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் மனைவியே மதிக்கவே மாட்டான். இதெல்லாம் ஜாதகத்துக்குள்ள வந்து உள்ளார்ந்து நீங்க பார்த்தா தான் பார்த்து இதற்கு என்ன நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லாம வந்தவொடனே பொருத்தான்னு கேட்கான். கேட்டவொடனே என்ன சொல்றான்னா நம்ம சரின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இருக்காயா இருக்காயாம்மா ஐயா அப்படின்னம்னா முகம் சுருங்கிறத பார்த்தேன்னு வைங்க. ஜோசியர் என்னையா செய்வாரு? அவர் என்ன செய்வாரு? அவர் படிச்சது தானே சொல்லுவாரு அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா, இல்ல அங்க பொறுத்த இருக்குன்னு சொன்னாங்க, அப்ப அங்க போய் பாத்துக்க அப்படின்ற வேண்டியதான். இன்னும் வந்து என்ன சொல்றான்னா தன்னுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த ரேட்டிபிகேஷனை எப்படி செய்வது என்று சொன்னாலும் யாரும் கேட்பதில்லை. எத்தனை பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா அப்படியே கேட்பாங்க. கேட்டுட்டு வந்து நல்லா கேட்பாங்க, சூப்பரா கேட்பாங்க. கேட்டுட்டு என்ன சொன்னான்னா அப்படியே கிணத்துக்குள்ள ஓட்ட கல்லு கணக்கா பேசாம இருந்துருவான். அப்ப அவனுடைய கர்மாவை அது செய்ய விடாது. அதுக்கடுத்து என்ன சொன்ன, கேதுவோடைய நட்சத்திரத்தில் ராகு, கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கேது இருந்தாலும் கல்யாண வாழ்க்கை ஃபிளாப் தான். கல்யாண வாழ்க்கை ஃபிளாப். கேது நட்சத்திரம் இருக்கிற இடத்துல ராகு இருந்தாலும் கல்யாண வாழ்க்கை பாதிப்பு தான். ராகு நட்சத்திரம் இருக்கின்ற இடத்துல கேது போய் உட்கார்ந்துருக்கு. என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு அம்மா வந்து தெரிஞ்சம்மா, ராகு திருவாதிரை இருக்கிற இடத்துல வந்து கேது, அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா மூலம் இருக்கிற இடத்துல ராகு. என்னாச்சு, தகப்பன் சொல்கிறார், அம்மா நீ லவ் பண்ற, சொந்த மாப்பிள்ளைய தாண்டா லவ் பண்ற, சொந்த அத்தை மகனை தான் லவ் பண்ற, அவன் வேண்டாண்டான்னு சொல்லியிருக்கார். அவன் வேண்டாம்மா, நீ ஒரு ஜாதிக்குள்ள நீ கல்யாணம் பண்றது எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் நீ எனக்கு பெரிய அவமானத்தை கொடுக்கல, என்னுடைய பெற்ற மனசு சொல்லுகிறது இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் தன்னுடைய அப்பா. அந்த அம்மா கேட்காம என்ன சொல்றான்னா, இல்ல என் மாமன் கூட தான் கல்யாணம் பண்ணுவேன். இன்னைக்கு மாமா என்ன செஞ்சாரு, மாமா வந்து என்ன சொன்னா, குடி தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அதை இந்த அம்மா காப்பாத்துச்சு. இன்னும் தண்ணி அடிக்காரு. நெஞ்சு வலிக்கணும்னு இந்த அம்மா தூக்கிட்டு கூப்பிட்டு கொண்டு ஓடும். எங்க என்னாச்சு? திருவாதிரை இருக்கின்ற இடத்தில் கேதுவும் மூலம் இருக்கின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கட்டத்துல ராகு உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? சீரழிஞ்சு செங்கச்சம் வந்து அன்னைக்கு இன்னமும் சொல்லும், எங்க அப்பா சொன்னாங்கய்யா, நான் கேட்கல, இன்னைக்கு நான் சீரழிகிறேன் அப்படின்னு சொல்லும். கண்ணீர் விட்டுக்கிட்டு சொல்லும், எங்க அப்பா சொன்னாங்க. அதனாலதான் எல்லா மனிதனும் வந்து முன்னோர்கள் சொன்னாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எந்த ஒரு தகப்பனும் என்ன சொல்றான்னா தான் குழந்தை கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்க மாட்டான். அதனால இந்த காலத்து பிள்ளைகள் என்ன சொல்றான்னா வந்து கலாச்சார மாறுபாடு, சட்டத்தின் சட்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இன்றைய இளம் ஜோடிகளுக்கு வந்து சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த சமூகம், இந்த அரசு எல்லாமே வந்து என்ன சொல்றான்னா வந்து தகப்பன் தாயை வந்து என்ன சொல்றான்னா வந்து அவமானப்படுத்துகின்ற ஒரு அரசாகத்தான் இருக்கிறது. தகப்பன் தாயை அவமானப்படுத்து, அவங்க ரெண்டு பேரும் மேஜர், நீ உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு லெவல் இருக்கும்போது இந்த பெத்தவங்களுக்கு என்ன மரியாதை? யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை பேர் அப்படி வந்து என்ன சொல்றாங்கன்னா கண்ணீர் மழுக திரும்ப வருவாங்க. ஐயா ஏதாவது வழி இருக்கா, ஏதாவது என்னத்த வழி இருக்கா? போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பூரண கும்பத்தை கொடுத்தாச்சு. பூரண கும்பத்தை கொடுத்த பிறகு என்ன செய்ய, அவளை கொண்டு வந்து என்ன செய்யறான்னா வீட்டுல ஒண்ணு கழுவி கழுவி ஊத்தவா போ, அந்த உன் தலையெழுத்து முதலே நீ பார்த்துருக்கணும், முதலே நீ பார்த்துருக்கணும். இல்லைன்னா நீ முதலே பார்க்கலைன்னா வந்து என்ன பிரயோஜனம்? ஜாதகம் பார்க்கறத வச்சு எங்களுக்கு ஜாதகம் பார்த்தாலே பிடிக்காது அப்படிங்கிறீங்க. ஆமா, ஜோசியர் வந்து என்ன சொன்னான்னா ஜாதகத்துக்கு ரூபா கேட்டா வந்து இவ்வளவு ரூபாயா அப்படிங்க. உன் தலையெழுத்தே வந்து என்ன சொன்னான்னா அந்த என்ன சொல்றான்னா பாதசாரத்துக்குள்ள உட்கார வச்சிருக்கான். அந்த பாதசாரத்தை கண்டுபிடிச்சா பார்த்தீங்களா, அந்த ராசி கட்ட அம்ச கட்டத்தை எல்லாம் பார்த்தோம்னா ஒரு நல்ல நிறைவான ஜோதிடம் படித்தவன் அப்படியே புட்டு புட்டு வைக்கலாம், புட்டு புட்டு வைக்கலாம், நீ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை திருமண வாழ்க்கை பாதிப்பு, சுக்கிரன் கேது சேர்க்கை திருமண வாழ்க்கை பாதிப்பு, சுக்கிரன் வீட்டில் ராகு, சுக்கிரன் வீட்டுல ராகு இருக்கட்டும், உங்களை போட்டு என்ன சொல்றான்னா இம்சை பண்ணிடும். சுக்கிரன் வீட்டில் வந்து கேது, எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா சுக்கிரன் வீட்டுல வந்து கேது, சுக்கிரன் வீட்டுல எதுல துலாத்துல கேது, சுக்கிரன் கேது சேர்க்கையும் வேற. கணவனுக்கு 42 வயது, சுகர் வந்துருச்சு. சுகர் வந்து என்ன சொல்றான்னா அந்த அம்மா இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா, எப்பயுமே சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து கேதுவுடைய தோஷம் உண்டு. மதம் வேற மாறியாச்சு, கிறிஸ்டின்.
எப்படி? அல்லேலூயா. ரைட்டு போங்க. அல்லேலூயா போயிட்டு என்ன செய்ய? 42 வயதுலேயே வந்து என்ன சொன்னா 350 சுகர் இருக்குது. என்ன பண்ணுவீங்க? சாப்பாடை வந்து என்ன சொன்னா சாதத்தை தான் சாப்பிடுகிறார் சார், வேற வழி இல்லை சார், நான் என்ன சார் செய்ய அப்படிங்கிற ஒரு ஒரு நிலை. அப்ப அந்த ராகு கேதுகள் என்ன பொசிஷன்ல உட்கார்ந்துருக்கு? தலை மாத்தி உட்கார்ந்துருச்சு. கேது இருக்கின்ற இடத்தில் அசுவதி இருக்கின்ற இடத்துல ராகு. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து துலாத்துல இருக்கிற சுவாதி இருக்கிற இடத்துல கேது. அப்ப என்னம்மா அப்படின்னா, சார் நாங்க கிறிஸ்டினா இருக்கிறதுனால எதையுமே பார்க்க மாட்டேன் அப்படின்னுச்சு. எதையுமே பார்க்க மாட்டியா? ரைட்டு, எதையுமே பார்க்கல. இப்ப என்னாச்சு? இன்னும் வாடகை வீட்டுல தான். 40 வயசு ஆச்சு, வாடகை வீடு தான், 3000 ரூபாய் வாடகை. அதற்கடுத்து மாதத்தோடைய வருமானமே மொத்தத்திற்கு வந்து 20,000 ரூபாய் தான். இதுல கார்த்திகை நட்சத்திரம் என்ன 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 ஆயிடுச்சு? கார்த்திகை நட்சத்திரத்து பெண்ணுக்கு உடன் பிறந்த சகோதரி விஷயத்துல ஒரு நில விஷயத்துல போய் இது போய் வந்து அதுக்காக சப்போர்ட் பண்ணி என்ன சொன்னா, மாசம் மாசம் வந்து என்ன சொன்னா சகோதரியுடைய டியூவையும் சேர்த்து கட்ட வேண்டியது ஒரு 12,000 கட்டணும். 20,000 ரூபாய் வருமானம், 12,000 கட்டிட்டா என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் உள்ளார்ந்து பார்க்கக்கூடிய அந்த ஜாதகத்தை எடுத்து வந்தேன்னா ஒரு டேட்டா பர்த்தை சொல்லி அவ எத்தனை மணிக்கு பிறந்திருப்பான்னு சொல்லி அதை கணக்கு பண்ணி எடுத்து வந்து உன் கதை இதானா அப்படின்னு பிறகு ஆமா சார். எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் 1 2 பெண்ணா போயிரும், 2 ஆணா போயிரும், ரெண்டும் பயங்க. ஒரு பொண்ணு இருந்தா கூட என்ன சொன்னான்னா கண்டிப்பாக மாற்றம் வரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா காமத்திரிகோணம், காமத்திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் துலாம் கும்பத்தில் ராகு இருக்க கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். எக்ஸீட் ஆப் என்ன சொன்ன, ஒரு கோட்டை அடிச்சா சரியா வரும்னு நினைக்கணும். 4 கோட்டை 5 கோட்டை அடிச்சு வந்தா ஸ்பிளாட் ஆகக்கூடிய தன்மை இந்த ராகு கொடுத்து விடுவான். இவைகள்லாம் தான் குடும்ப பிரச்சனைக்கு காரணம். அப்ப சுய ஒழுக்கம் இந்த என்ன செய்யும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஜாதகங்களை வந்து பார்க்கும்போது அவர்களுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஈர்ப்பு சக்தி வந்து சுக்கிரன் ராகு. ஆமா, இந்த நான் சொன்ன கிரக அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா எல்லாமே நல்லா இருப்பாங்க. ஃபேஸ் நல்லா இருக்கும், எல்லாருக்கும். கருப்பா இருந்தாலும் அழகா இருப்பான், ஆம்பளையா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் நல்லா இருப்பான், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் கடைசியில வந்து என்ன சொல்றான்னா, அவன் எதில் போய் வந்து அவனுடைய வீக் பாயிண்ட் இருக்கும்னா சிற்றின்பம். அதுக்கு தோதானது அமையும். சும்மா எல்லாரும் வந்து என்ன சொல்ற, எல்லாருக்கும் அமைய முடியாது. இயற்கை வந்து என்ன சொல்றான்னா, உனக்கு எதை தொட வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருக்கிறதோ அதைத்தான் தொட முடியும். சும்மா எல்லாத்தையும் வந்து என்ன சொல்றேன்னா நான் வந்து தொற்றுவேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் உன் ஜாதகத்துல விதி வேணும்.
அந்த விதி இல்லை என்று சொன்னால் நீ சும்மாதான் வந்து என்ன சொல்றான்னா பேசாம இருக்கணும். அப்ப ஜோதிடம் படித்த அனைவருமே நிறைய வந்து சரிபடுத்தி செயல்படுத்த முடியும். சரிபடுத்தி செயல்படுத்த முடியும் அப்படின்னா தெய்வ நம்பிக்கை வேணும். அந்த தெய்வ நம்பிக்கையை வந்து செயல்படுத்துவதற்குண்டான ஒரு அமைப்பு வேணும். ஒரு அற்புதமான ஒரு டாக்டர், சர்ஜன் படிச்சு முடிச்சவன வந்து அதே காலேஜில் வந்து வேலை. ஆனா அவன் ஜாதகத்துல தலைமாத்தி உட்கார்ந்துருக்கு. சிம்மத்தில் ராகு, கும்பத்தில் கேது, எப்படி இருக்கும்? அப்ப அதற்கு அந்த அந்த அமைப்புல உடையவனுக்கு என்ன பொசிஷன் இருக்கு? அவன் அத்தைமார், அத்தை அப்பா கூட பிறந்த பொம்பளை பிள்ளைகள் பூரா கல்யாண வாழ்க்கை அவுட்டு. அதே சமயத்துல அம்மா கூட பிறந்த தம்பிமார் அனைவருமே என்ன சொன்னான்னா அனதர் கேஸ்ட் மேரேஜ். அப்ப இவனுக்கு என்ன வரப்போகிறது? என்ன அப்பாவோடைய பெரிய ஆகுதியால் என்ன சொன்னான்னா மெடிக்கல்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ்ல சேர்த்தாங்க. அதுக்கடுத்து பிஜி படிக்கிறதுக்கு செல்ஃப் ஃபைனான்ஸ்ல சேர்த்தாங்க. இவன் படிச்சு முழுக்க 3 கோடி. இப்ப இவனுக்கு மாச சம்பளம் 1 லட்சம் ரூபாய். இப்ப பொண்ணு பாக்குறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. ஏன்டா அந்த ஜாதகம் மெடிக்கலுக்கு அப்ளை பண்ணும்போது என்கிட்ட வந்து கேட்க அனுப்பி விடுங்க பையனுக்கு கிடைச்சிரும்னு சொல்லியாச்சு, கிடைச்சாச்சு. பிஜி பண்ணும்போது என்கிட்ட வந்து சொன்னாங்க, அனுப்பி விடுங்க, முடிச்சாச்சு. கல்யாணத்திற்கு வரும்போது என்ன நடக்கிறது என்று சொன்னால் பையனுக்கு 28 வயது ரன்னிங்கு, பொண்ணு கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. பொண்ணு கிடைச்ச பிறகு வந்து என்ன சொன்னாங்கன்னா கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்போது ஒரு நரகமாக இருக்கும் என்பது இப்போதே கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அப்ப இவனை வழி நடத்தி கொண்டு வருவதற்கு சரியான கிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பொம்பளை பெண்ணை வந்து வடிவமைக்கணும். அந்த வடிவமைப்பதை வந்து என்ன சொல்றான்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. வடிவமைப்பது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படி உடனே கிடைச்சிருமா? உடனே கிடைச்சிருமா? அதுக்கு தக்கன வர கொடுக்கணும்ல. அப்ப என்னது, இறை என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியை வந்து பணிந்து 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 வந்த சார், நீங்க எந்த மனிதர்கிட்டையும் போக வேண்டாம், இறைவனிடம் பணியுங்கள், பணியுங்கள். நீங்கள் பணிய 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 பணிய, ஏன்னா எங்கேயோ இவன் திருந்த வேண்டும் என்று சொல்ல திருத்துவதற்கு ஒரு பெண் பிறந்திருப்பாள், இனிமேல் பிறக்க போவது இல்லை அப்படிங்கும்போது அதற்கு விளக்கம் சொல்லி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு என்ன சொன்னான்னா not responsible, not responsible. இப்போ என்ன பண்ணிட போகுது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப கடைசியில் என்ன செய்வாங்கன்னா என்னத்தையோ ஒண்ணு பண்ணுவாங்க. அது எப்படி ப்ராப்பர் ஏதாவது வந்து சொன்னாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், ப்ராப்பரா பண்றது எப்படின்னு எவனுக்கும் தெரியாது. ப்ராப்பரா பண்றது எப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா வந்து என்ன சொன்னேன், எல்லாருமே இந்த உலகத்தில் நல்லா இருந்திருப்போம் இல்லையா? அப்ப ப்ராப்பரா பண்ண தெரிஞ்சவனுக்கு எட்டியே பார்க்க மாட்டான். அதே சமயத்துல ப்ராப்பரா பண்ண தெரியாதவனுக்கு கூட்டம் சூப்பரா இருக்கும், எல்லாம் இருக்கும். கடைசியில் என்ன செய்வான் தெரியுமா? ஒருவனுக்கு நாள் குறிச்சு கல்யாணத்தை அன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு மறுநாள் முத நாள் வாரான், இறந்து போயிட்டான். இப்படி குறிக்கிற ஜோசியர் இந்த ஊர்ல இருக்கத்தான் செய்யறான். நம்மனா என்ன சொல்றான், அப்படியே வந்து என்ன சொல்றான்னா, நம்ம எழுதுகோலை வச்சு இப்படி எழுதுனதுக்கு என்னத்துக்கு நம்ம எல்லாம் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். காரணம், சரியாக குறிக்க தெரியணும், சரியாக குறிக்க தெரியணும். அப்ப அந்த சரியாக குறிக்க தெரிய வேண்டும் என்பதை வந்து என்ன சொல்றான்னா வந்து சரியாக குறிக்காமல் அதை வந்து பிறகு அதுக்கு பிறகு என்ன செய்ய, இறந்த பிறகு என்ன செய்ய, தூக்கி விட்டு பேசிச்சு நீட் பண்ணி என்ன செய்ய, எரிச்சு நீட் பண்ணி சாம்பலை கொண்டு போய் கரைச்சிட்டு பேசாம இருப்பான். ஆனா இன்ன வரைக்கும் வந்து என்ன சொன்னான், என்கிட்ட வந்து அந்த குடும்பம் என்கிட்ட பேசவே இல்லை. ஏன்னா நான் சொன்னேன், குறிச்சதை கொண்டு வாங்க, சரியா குறிச்சிருக்கிறாரான்னு பார்க்கேன் அப்படின்னு. அவர்களுக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. பையன் வெளிநாட்டுல இருந்து வாரான், இன்ன என்ன இந்த ஜோசியர்லாம் ஒரு பெரிய ஆளா அப்படின்னு நினைச்சாங்க. நமக்கு என்ன? அதனால இதற்கு எல்லாமே தீர்வு சர்ப்ப கிரகங்களை கும்பிடணும். அவர்களை கும்பிட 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 உங்களுடைய கர்மா அப்படியே விலகி போகும். பாம்புகளை மாதிரி வந்து திருமணத்தை கெடுக்கக்கூடிய சந்துக்கள் யாருமே இல்லை. பாம்புகளை மாதிரி வந்து கல்யாணத்தை கெடுக்கக்கூடிய ஜந்துகள் யாருமே இல்லை. என்ன காரணம்னா, ராகு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு சுக்கிரன் பகைதான். ராகு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு சுக்கிரன் பகையாக வந்து விடுகிறான். அப்ப பகையாக வந்து என்ன சொன்னான், சுக்கிரனோடு ராகு, சுக்கிரனோடு கேது, சுக்கிரனுக்கு 1 5 9 கேது, ராகுக்கு 1 5 9 சுக்கிரன் இப்படி இருப்பது, ஏழுக்குடையவனுக்கு 1 5 9 ராகு கேதுகள் இருப்பது, ஏழுக்குடையவனுடைய 1 5 9க்கு உள்ள வந்து சனி இருப்பது, இவர்களெல்லாம் பெரிய பாதரவில் தான் இன்று வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஜாதகத்தை நல்லா பார்க்க படிங்க. சும்மா வந்து ஒரு பொருத்தத்தை பார்த்தா வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியாது. திருமணம் என்பது நம்முடைய முன்னோர்கள் செய்த கர்மாவால் நமக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. நம்மளால நிர்ணயிக்க முடியாது. முன்னோர்கள் செய்த கர்மா சரியா செஞ்சிருக்கானா, செய்யலையா, செய்யலைன்னா வந்து உனக்கு திருமணத்துல வந்து பிரச்சனை தான். அப்ப முன்னோர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் தர்மவானாகவும் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வந்து நினைத்து திதி கொடுக்கின்ற காரணங்களால் உங்களுடைய வாழ்க்கைகள் மாறும். அதை செய்யாமல் 3 வருஷம் கொடுத்தேன், 2 வருஷம் கொடுத்தேன், அதுக்கு பிறகு கொடுக்கல, மறந்து வச்சு நான் அப்படி கொடுக்க முடியாது அப்படின்ட்டேன்னா உங்க குழந்தைகள் தான் பாதிக்கப்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. அதனால எல்லாரும் விழித்து கொள்ளுங்கள், ராகு கேதுகளிடம் விழித்து கொள்ளுங்கள். இவர்களை தவிர உங்க ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா, கொல்லுகின்ற விஷப்பாம்புகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். எந்த விஷயத்தில்? திருமண விஷயத்தில். மற்றதுல வந்து இவங்க விட்டு கொடுத்துருவாங்க. திருமண விஷயத்துல தான் அவங்களுக்கு என்னவோ ரொம்ப வந்து ராகு கேதுகளால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறான். இது சாஸ்திர விதி, பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் ஜாதகத்தை நல்லா தெளிவாக பார்த்து அது சின்ன சின்ன ரெமெடி தான், வழிபாடுகளால் வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.